ITC Tamil centre.
எங்களோட பள்ளிக்கூடத்தில் இப்போ 120 பிள்ளைகள் கிட்ட.
தமிழை வளர்க்கணும் உலகமெல்லாம்.
எமது இளம் தலைமுறையினருக்கு எங்களது பாரம்பரியத்தை கடத்த வேண்டும்.
விருந்தினர்களுக்கு என்ன மாதிரி நாங்கள் பொங்குறோம்ன்றதை காட்டினாங்கள்.
விட்டுட்டு வந்திருக்கிற இவ்வளோ விடுபடக்கூடிய அந்த கலைகளை இங்கே இன்றைக்கு பார்க்குறோம்.
வார வருஷம் 40th anniversary வருது.
சரை தமிழ் ஸ்கூல் இந்த ஆண்டு சேர்மன்.
நான் ஷபேஷினி திலீபன், சரை தமிழ் ஸ்கூல் செயலாளர்.
நான் சரே தமிழ் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் குரூப்பில் இருக்கிறேன்.
என் பேர் வைரவ பிள்ளை சிவானந்தராஜா.
எனது பேர் தயாபரன். நானும் சரை தமிழ் ஸ்கூல். சரை தமிழ் ஸ்கூல் ஆரம்பித்ததிலிருந்து நாங்கள் இருக்கிறோம்.
என்னுடைய பெயர் டாக்டர் ஜெகந்தன். நான் கிங்ஸ்டன் தமிழ் பள்ளியின் சேர்மனாக இருக்கின்றேன். கிங்ஸ்டன் தமிழ் பள்ளி என்றது வந்து ITC Tamil centre என்ற ஒரு நீண்ட நெடிய வரலாறை கொண்ட 39 வருடங்களை கடந்திருக்கின்றோம். அடுத்த வருடம் நாங்கள் 40வது வருடம். இங்கே லண்டனில் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் பள்ளிகளில் கிங்ஸ்டன் தமிழ் பள்ளி ஒரு முதன்மையான பள்ளி. இப்பொழுது 40 வருடங்கள் அடுத்த வருடம் கடக்க இருக்கிறோம். 86ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி இப்பொழுது நிறைய மாணவர்களோடு தமிழ் பள்ளி மற்றும் நாங்கள் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காக KITC என்று சொல்லி அதிலே வந்து நெட்பால், ஃபுட்பால், அதே மாதிரி அனைத்து விளையாட்டுகளையும் அதை உள்ளடக்கியதாக எங்களுடைய சேவை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
எக்ஸ்டர்னல் ப்ரோக்ராம் அதுகளை இப்போ பார்த்துக்கொள்கிறேன்.
நான் இப்போ 10 வருஷத்துக்கு மேலே இருக்கேன், தமிழ் உறுப்பினராக இருக்கிறேன், மிருகா உறுப்பினர்.
எவ்வளோ பிள்ளைகள் படிக்கணும்?
எங்களோட பள்ளிக்கூடத்தில் இப்போ 120 பிள்ளைகள் கிட்ட படித்து கொண்டு இருக்கிறேன்.
ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் இந்த மரபு திங்களை பிள்ளைகளை கொண்டு வந்து
பிள்ளைகள் கொண்டு வந்து பிள்ளைகள் இப்போ மரபு திங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வரையில் இப்போ ஒரு 4 வருஷமாக தான் நடக்குது. அந்த அதுகளுக்கு எங்களோட பள்ளிக்கூடத்துலேருந்து பிள்ளைகள் பங்கு பெற்றது.
அதே போல் ஃபைன் ஆர்ட்ஸ், அதாவது வந்து பரதநாட்டியம், சங்கீதம், அதே போல் வீணை, வயலின், மிருதங்கம் போன்ற இசைக்கருவிகள் இவையெல்லாம் வார வாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் 12th girls ஸ்கூலிலே கிங்ஸ்டன் தமிழ் பள்ளியின் அமைவிடமாக இருக்கிறது, அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
என்னென்றால் நாங்கள் தமிழை வளர்க்கணும் உலகமெல்லாம், அதுக்கு இந்த மரபு திங்கள் முக்கியம். அது மட்டுமல்ல, நாங்கள் கிங்ஸ்டன் யாழ்ப்பாணம் கிங்ஸ்டனும் மேர்ஜ் பண்ணியிருக்கிறதால 4 வருஷத்துக்கு முன்னம் அதை நாங்கள் கொண்டாடினாங்கள். இது 4 வருஷமாக நடக்கிறது மரபு திங்கள். இப்போ என்னென்னா தமிழ் ஸ்கூலில் நாங்கள் தமிழை மட்டுமில்லை கல்ச்சரையும் படிப்பிக்கின்றோம், தமிழ் கல்ச்சர். அப்போ அப்படியான பிள்ளைகளை இங்கே கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்கிறது நல்லது.
இதில் ஏராளமான மாணவர்கள், மற்றது வந்து வயது முதிர்ந்தோர்கள், அதாவது வந்து ஒரு எல்டர்லி பீப்புளுக்கான ஒரு சேவையாக நாங்கள் எங்களுடைய ஐடிசி தமிழ் சென்டருக்குள்ளே வந்து கம்யூனிட்டி சென்டர்னு ஒரு விடயத்தை உள்வாங்கி அதில் வந்து வயது முதிர்ந்தோருக்கான சேவைகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்குரிய வார வாரம் அவர்களுக்கு யோகா வகுப்புகள், அதே போல் அவர்களுக்கு விருப்பமான செமினார்கள், அதாவது வந்து நாங்கள் அடிக்கடி ஆர்கனைஸ் பண்ணுவோம் ஹெல்த் ஓரியன்ட் செமினார், அதே போல் நிறைய விடயங்களை ஒவ்வொரு வாரமும் செய்து கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் இன்னும் ஒரு விடயம் தெரிவிக்க வேண்டும் என்னவென்றால், எமது இளம் தலைமுறையினருக்கு எங்களது பாரம்பரியத்தை கடத்த வேண்டும். நாங்கள் தமிழ் படிப்பிக்கின்றோம். இன்றைய மரபு திங்களில் இன்றைக்கு நீங்கள் கவனித்தீர்களாக இருந்தால் பெரும்பாலான சிறுவர்கள் பங்கு பெற்றுகிறார்கள். அவர்களுக்கு இவ்வாறான நிகழ்வுகள் மூலம் இந்த எமது பாரம்பரியத்தை கடத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லை, எமது மாணவர்கள் இளம் சமுதாயத்தினருக்கு பெரிய ஒரு மேடை வாய்ப்பாக இந்த நிகழ்வு அமைகின்றது.
இது வந்து நான் என்னுடைய வந்து சேர்ந்து நாங்கள் ஒரு 15 பேர், இது வந்து ரெஜிஸ்டர்ட் சேரிட்டியாக சேரிட்டி கமிஷனில் பதிவு செய்யப்பட்டு இப்போ தொடர்ந்து எங்களது சேவை நடந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய இணைந்து என்னுடைய சக நிர்வாகிகள் இங்கே இருக்கிறார்கள். திரு ரவீந்திரன், திரு நாகேந்திரா, திரு குரலரசு ஆகியோர் இங்கே இருக்கிறார்கள். எங்களுடைய நிர்வாகிகள் வந்து உள்ளே சேவையில் ஈடுபட்டு கொண்டிருப்பதால் அவர்கள் இங்கே இணைந்து கொள்ள முடியவில்லை. தமிழ் மரபு திங்களிலே கிங்ஸ்டன் தமிழ் பள்ளி வந்து இப்பொழுது தொடர்ந்து 4வது வருடம் இம்முறை நாங்கள் இதில் இணைந்து ஒரு முக்கிய அங்கமாக ஒருங்கிணைப்பாளர்களில் இணைந்திருக்கின்றோம். எமது பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருமே இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது மாணவர்களது நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
மெயினாக சொல்ல வேண்டும் என்னென்னா, மரபு திங்களில் வந்து இந்த சின்ன எங்களோட ஜெனரேஷனை பார்த்தா நாங்கள் இவ்வளோ இதுகளை விட்டுட்டு வந்திருக்கிறோம். இவ்வளோ விடுபடக்கூடிய அந்த கலைகளை இங்கே இன்றைக்கு பார்க்குறோம். அது வந்து நிறைய சந்தோஷமாக இருக்குது. மற்றது இந்த ஜெனரேஷனுக்கு நான் சொல்லுவேன், எங்களோட நாங்கள் தமிழண்டில் really we have to be proud of that. நாங்கள் வந்து இதை ப்ரௌடாக இருக்கணும். அது தமிழை இன்னும் நாங்கள் வளர்க்குறதுக்கு எங்களோட சின்னாக்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கணும். மற்றது இந்த இப்படியான ப்ரோக்ராம் வந்து அவையில் இன்னும் வந்து தமிழை படிக்கிறதுக்கு ஆர்வத்தை கொண்டு வருமென்றதில் நம்பிக்கை இருக்குது.
அப்போ இதில் கிங்ஸ்டனில் இருக்கிற தமிழாக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மரபு திங்களை கொண்டாடுகிறோம். இப்போ முதல் வருஷம் மிக திறமையாக நடந்தது, வெளியில் நடந்தது. ஆனால் குளிர் காரணமாக இப்போ நாங்கள் உள்ளே செய்வதால் கன பிள்ளைகள் வருகின்றன, பாடசாலை பிள்ளைகள் வருகின்றன, பேரண்ட்ஸும் வருகின்றன. அடுத்த ஜெனரேஷனுக்கு எங்கள் தமிழை வளர்க்கணும். அதான் எங்களோட தமிழ் ஸ்கூலோட முக்கியம். அப்போ அதுக்கு நாங்கள் முக்கிய இடங்களெல்லாம் முக்கிய இதெல்லாம் செய்கிறோம். அதாவது தமிழ் படிப்பிக்கின்றோம், மியூசிக், ஆர்ட்ஸ், இதுகள், கலைகள், நடனம், நாடகம் எல்லாம் படிப்பிக்கின்றோம். அதாவது சனிக்கிழமைகள் தோறும். இப்படி எங்களோட தமிழ் ஸ்கூல் மட்டுமல்ல, கிங்ஸ் எல்லாம் கிங்ஸ் அண்ட் தமிழ் ஸ்கூலும் படிப்பிக்கின்றார்கள்.
நாங்கள் pongal விழாவை தொடங்கின ஆரம்ப காலத்திலேருந்தே பாடசாலையில் செய்து கொண்டு வருகிறோம். பிள்ளைகளுக்கு அந்த அங்கே வர பிள்ளைகளுக்கு எப்படி pongal செய்வது, அந்த ஊரிலே எப்படி செய்வது என்றதை காட்டி பக்கத்தில் சிவானந்த ராஜா தான் ஒரு முறை பொங்குவார். எல்லாருக்கும் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் விளங்கப்படுத்தி ஏன் pongal செய்கிறோம், என்ன எப்படி செய்கிறோன்றது எல்லாத்தையும் விளங்கப்படுத்தி வடிவாக சொல்லிக் கொடுப்பார். அதோட நம்மளோட பாடசாலையில் சரஸ்வதி பூசை மற்றும் நத்தார் விழா, மற்ற கல்ச்சுரல் ப்ரோக்ராம் எல்லா ப்ரோக்ராம்ஸும் ஒவ்வொரு வருஷமும் செய்கிறோம்.
திறமைகளை வெளிப்படுத்துறது ஒரு மேடை வாய்ப்பு. அதையும் அது இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும். நிகழ்வு ஏற்பாட்டாளர்களுக்கும் நன்றியும், எங்களுக்கும் எமது பாடசாலைக்கும் இந்த நிகழ்வில் ஒரு பங்குதாரர்களாக இருக்கிறோம். அதுக்கும் ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி. அது தமிழ் மட்டும் நாங்கள் சாலை தமிழ் ஸ்கூல், நாங்கள் தமிழ் மட்டுமல்ல, இளம் தலைமுறையினர் தமிழ் பள்ளிக்கூட பாடசாலை பக்கம் திரும்புவதற்கு, எம்மை பார்ப்பதற்கு பல வழிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை உணர்ந்து அதை கேட்டறிந்து நடத்துகிறோம். எங்களுடைய தமிழ் பாடசாலை பேட்மிண்டன் கூட நாங்கள் பழக்கி கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது ஏனென்றால் வளர்ந்த பிள்ளைகளுக்கு தமிழ் படிக்க ஆர்வம், அவர்களுக்காக நாங்கள் சிலபஸ் இல்லை, பேச்சு தமிழ் என்ற ஒரு புது விடயம் இந்த வருடம் முதல் ஆரம்பித்திருக்கிறோம். இது பெரிய ஒரு வரவேற்பை தந்திருக்கிறது நமது பாடசாலைக்கு.
சரையில் எங்களோட நியூ மோல்டன் ஏரியாவுக்கு கவர் பண்ணக்கூடியதாக இந்த தமிழ் ஸ்கூல் நடக்கின்றது. நான் அதில் நானும் வேறு ட்ரஸ்டியாக இருக்கின்றோம்.
சரை தமிழ் ஸ்கூலில் ட்ரஸ்டியாக இருக்கின்றோம். அப்போ நாங்கள் துவங்கினாங்கள். எங்களோட துவங்கின முக்கிய காரணம் நியூ மோல்டன் ஏரியாவில் ஒரு தமிழ் ஸ்கூல் கட்டாயம் வேணும். ஏனென்றால் நடந்து போய் பள்ளிக்கூடத்தை படிக்கிறதுக்கு தமிழாக்கள் நியாயம் இருக்கின்றோம். ஆனால் பாடசாலை இல்லாததால் கிங்ஸ்டன் தமிழ் தூரம் வழியாக தொடங்கினோம். அது தொடங்கின மட்டுமில்லை, அது இப்போ தொடர்ந்து நடக்கிறது. இதில் நாங்கள் எல்லா இனத்து மக்களும், அது எல்லா இனத்தம்னா இந்தியாவிலிருந்து அந்த இங்கே இருக்கிறார்கள், படிக்கிற ஒர்க் பண்ணுறார்கள், இந்த பிள்ளைகளும் தமிழை ஆர்வமாக படிக்கிறார்கள். அதுதான் மிக மிக முக்கியம். மற்றது இங்கே இந்த இப்போ நியூமோல்டன் ஏரியாவை எடுத்தால் தமிழாக்கள் கூடின இடமாக நான் கூறுவேன். ஏனென்றால் காரணம் படிப்புகளுக்கும் திறமையான பள்ளிக்கூடங்கள் இருக்கிறதால் எங்களோட தமிழ் ஆக்கள் வந்து கிங்ஸ்டன் ஏரியாவை நாடுகிறார்கள், நியூ மோல்டன் கிங்ஸ் ஏரியா நாடுகிறார்கள். அப்போ இன்று இந்த பொங்கலை நாங்கள் வடிவாக செய்துள்ளோம். இதை நாங்கள் எங்களோட ஸ்கூல்லையும் செய்த நாங்கள் அப்படி இதையும் செய்து இப்போ இன்று வந்த அடுத்த ஜெனரேஷன் சந்தோஷமாக வந்து பார்க்கிறார்கள். நாங்கள் இலங்கையில் ஒவ்வொரு வீட்டில் செய்கிற பொங்கலை இந்த இதில் இந்த குளிரில் நின்று நாங்கள் அவைக்கு செய்து காட்டுகிறோம். இது நாங்கள் பெருமையோடு செய்து காட்டுவதால் எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் தமிழை கட்டாயம் வளர்க்கணும். இப்போ இலங்கையில் நாங்கள் செய்ததை நாங்கள் இங்கே செய்வதால் அடுத்த ஜெனரேஷன் நாங்கள் எப்படி எங்கள் கல்ச்சர் வந்தது என்றதை விளங்கப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பை தந்ததுக்கு இந்த கம்யூனிட்டிக்கு நன்றி.
மரபு திங்கள் சம்பந்தமாக இதில் நாங்கள் 4வது வருடமாக இது கொண்டாடுறோம். சொன்ன மாதிரி ஆர்கனைசிங் கமிட்டியில் நாங்கள் இருக்கிறோம். இதுவரை காலம் கடந்த 3 வருடமாக நாங்கள் வெளியில் என்னது அது இந்த காலநிலை இந்த குளிர்மை காரணமாக இந்த முறை நாங்கள் உள்ளுக்கு ரிச்சர்ட்சனில் ஸ்கூலில் நடத்துகிறோம். ஆனால் இன்றைக்குத்தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இங்கே பொங்கினாங்கள். இதுவரை காலம் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி காட்டினாங்க. இன்றைக்கு நாங்கள் இங்கே பொங்கி மற்ற வந்த விருந்தினர்களுக்கு என்ன மாதிரி நாங்கள் பொங்குறோம்ன்றதை காட்டினாங்கள். நாங்கள் இது தொடர்ந்து செய்வோம். எங்களோட கலாச்சாரம் இது பண்பு எல்லாத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. இது தொடர்ந்து செய்வோம், முன்னோக்கி போவோம்.
ஸ்போர்ட்ஸ்கள் விளையாட்டுகள் எல்லாம் செய்கிறதா?
ஆமாம், விளையாட்டு பெரியாக்களுக்கும் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம்.
பெரியாக்களுக்கும் இருக்கும்.
நாங்கள் பேட்மிண்டன் இருக்குது, ட்ரைனிங் இருக்குது, கராட்டி இருக்குது, டான்ஸ் இருக்குது, எல்லாம் எல்லா பேரண்ட்ஸுக்கு இப்போ புரிம்பா வீணை என்று எல்லா விஷயமும் தொடங்கி இருக்கிறோம். அது என்னென்ன பெரியவர்கள் பெற்றோர்களும் கற்றுக்கொள்ளலாம்.
பெரியவர்களும் கற்றுக்கொள்ளலாம்.
இப்போது பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கு புறம்பாக நடந்த பரதநாட்டியம் பாட்டும் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது பெற்றோர்களுக்கும். இது ஒரு குடும்பமாக ஒரு கற்றுக்கொள்ளலாம் தமிழ் கல்வி.
கற்றுக்கொள்றதுக்கு ஒரு
சரை தமிழ் ஸ்கூல் இப்போ ரெய்னஸ் பார்க் ஹை ஸ்கூலில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
வார வருஷம் 40th anniversary வருது. அதே நேரத்தில் இந்த தமிழ் மரபு இது தொடர்ச்சியாக நாலாவது வருஷம் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல நானும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
தமிழராக இருக்கிறதுல நாங்கள் எல்லோரும் பெருமைப்பட வேண்டும். தமிழ் என்பதும் தமிழருடைய கலாச்சாரம் என்பதும் ஒரு நீண்ட நெடிய ஒரு செழுமையான வரலாறை கொண்ட மொழி. அந்த மொழி, அந்த இனம், அதில் கலாச்சாரம் கொண்ட ஒரு நாட்டிலே வாழும்பொழுது மற்ற சமூகத்தவர்களுக்கும் மற்றது எங்களுடைய இளம் சமுதாயத்தினருக்கும் இதை கடத்த வேண்டும் என்பதற்காக இதை வந்து நாங்கள் ஒரு பொறுப்புணர்வோடு வருடா வருடம் செய்து கொண்டிருக்க வேண்டும். இதிலே அனைத்து எங்களது கிங்ஸ்டன் கவுன்சில் ஏரியாவில் இருக்கின்ற மக்கள் நிறைய பேர் வந்து கலந்து கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது. இதை நாங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கும் கடத்தி எங்களது இளைய சமுதாயம் இப்பொழுது நிறைய பேர் இதில் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நிகழ்ச்சிகளிலே. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் தொடர்ந்தும் முன்னெடுத்து கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.